வணக்கம். மைலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப் நடத்திய சிறப்பு மிக்கதொரு பரதநாட்டிய நிகழ்ச்சி. குமாரி விஜி பிரணவி அவர்களின் சங்கீத நாடக நடன நிகழ்ச்சியை கண்டு களித்தவர்கள் நாட்டிய பேரொளி பத்மினி அவர்களுக்கு நிகராக இருந்தது என புகழ்ச்சி. முன்னதாக அன்பு நேயர்கள் அனைவருக்கும் 10/9/2024 வெள்ளிக்கிழமை இன்று நிகழும் ஸ்ரீ குரோதி வருடத்திற்கான அக்ஷய திருதிகை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நன்னாளில் திருமகளின் வடிவினையும் கலைமகளின் அருளினையும் ரதிமகளின் அழகினையும் கிள்ளை மொழியில் கொஞ்சி தமிழினையும் ஒருங்கே பெற்று அரங்கில் இருந்த கலை ரசிகர்களின் கண்களுக்கும் கருத்துக்கும் விருந்தளித்த குமாரி பிரணவி அவர்களின் பரதநாட்டிய நிகழ்ச்சி குறித்த செய்திகள் பதிவிடுவதில் எமது M star 7 news channel மிகுந்த பெருமை கொள்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னை 4 மயிலாப்பூர் ஒலிவர் ரோடில் அமைந்த பிரசித்தி பெற்ற ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப் ஆடிட்டோரியத்தில் கடந்த 9/5/2024 சித்திரை திருநாள் 26ஆம் தேதி வியாழன் மாலை சென்னை 4 மயிலாப்பூர் ஒலிவர் ரோடில் அமைந்த பிரசித்தி பெற்ற ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப் ஆடிட்டோரியத்தில் கடந்த 9/5/2024 சித்திரை திருநாள் 26ஆம் தேதி வியாழன் மாலை 6 மணிக்கு மேல் 8 மணிக்குள்ளாக திருமிகு கோகுலகிருஷ்ணன் திருமதி கீதா கோகுலகிருஷ்ணன் அவர்களின் புதல்வியும் சங்கீத நாடக அகாடமி விருது பெற்றவரும் நாட்டிய சங்கல்பாவின் கலை இயக்குனருமான திருமதி ஊர்மிளா சத்யநாராயணன் அவர்களின் மாணவி குமாரி விஜி பிரணவி அவர்களின் பரதநாட்டிய நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடந்தேறியது. நிகழ்ச்சியில் நடன நாயகி குமாரி பிரணவி அவர்களின் பரதநாட்டியத்திற்கு நட்டுவாங்கம் திருமதி சாய் கிருபா பிரசன்னா அவர்கள், வாய்ப்பாட்டு திருமதி சித்ராம்பரி அவர்கள், மிருதங்கம் டாக்டர் குரு பரத்வாஜ் அவர்கள், வயலின் இசை திரு கலையரசன் அவர்கள், புல்லாங்குழல் இசை திரு ஜே பி சுருதி சாகர் அவர்கள் ஆகியோர் இணைந்து வெகு சிறப்பானதொரு பரிசளிப்பாக பார்வையாளர்கள் மெய் சிலிர்க்கும்படியான நிகழ்ச்சியினை தந்தது குறிப்பிடத்தக்கது. விழாவில் நாட்டிய தாரகை விஜி பிரணவியின் பெற்றோர்கள், சமூக கலைஞர் திரு ஸ்ரீகாந்த் அவர்கள், தோழமைகள், சக கலைஞர்கள், பார்வையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Om Namo Venkatesaya, Gurubhyo Namaha. My name is Gokul Krishnan. I am father of VG Pranati, who performed today. And we want to thank Mylapore Fine Arts Academy, Srikanth, for making this arrangement. And thank you, Srikanth, for all the great arrangements. Today everything went on very well. Thank you very much. And I just want to thank Urmila Madam, Guru of VG Pranati, and Sai Kripa Prasanna Madam, and the entire orchestra for making this performance, Bharatanatyam performance of Pranati, a great performance. I want to thank Sai Kripa Prasanna Madam, the orchestra, Chitrambari Madam, Dr. Guru Bharadwaj, Kalaiyarasan and Shruti Sagar. Without their help, this performance, Bharatanatyam performance, would not have been possible. To tell about Miss Urmila is that clay கொடுத்தீங்க, களிமண் கொடுத்தீங்கன்னா அந்த மேடம் வந்து உங்களுக்கு ஒரு அழகான பியூட்டிஃபுல் டான்சிங் டால் கொடுப்பாங்க. Not only Urmila madam, the combination of Urmila madam and
வணக்கம். இன்னைக்கு மைலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் நிர்வாகத்தார் சார்பில் குமாரி பிரணத்தியோட நிகழ்ச்சி மைலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் அரங்கத்தில் நிகழ்ந்தது. அதில் வாய்ப்பாட்டு ஸ்ரீமதி சித்ராம்பரி கிருஷ்ணகுமார் அவர்கள், மிருதங்கம் முனைவர் குருபரத்வாஜ் அவர்கள், வயலினிசை திரு கலையரசன் அவர்கள், குழலிசை திரு ஜேபி ஸ்ருதிசாகர் அவர்கள், நட்டுவாங்கம் அடியேன் சாய்கிருபா பிரசன்னா. ஆடின பிரணத்தி அவங்க நம்ம கூட இருக்காங்க. இவங்க கலைமாமணி ஸ்ரீமதி ஊர்மிளா சத்யநாராயணா அவர்களுடைய மாணவி. அவங்களுடைய மேற்பார்வையில் பயிற்சியில் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி கடவுள் அருளால் நல்ல விதமாக நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஒரு ஒரு மேடை கச்சேரியுமே கலைஞர்களுக்கு ஒரு பெரிய ஊக்கம். அந்த விதத்தில் இந்த மே மாதத்தில் இந்த நிகழ்ச்சி நடந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமும், இதற்காக நாங்கள் ரொம்ப நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம்.
என் பேர் ஸ்ரீகாந்த். இது வந்து மைலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப். இன்றைக்கி வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து பிரணவ்தின்னு அவங்க பேரண்ட்ஸ் வந்து அண்ட் மிஸ்ஸஸ் கோகுலகிருஷ்ணன், அவர் 9 ஸ்டார் டெக்னாலஜியோட CEO. Dance with complete full எனர்ஜியோடு இருந்தது. இது வந்து she is performing here for the past, this is the third time she is performing in Mylapore Fine Arts Club and she is a disciple of great Urmila Satyanarayana. So புலிக்கு பிறந்தது பூனை ஆகாது. அதே மாதிரி மேடம் மாதிரி இந்த பொண்ணு கண்டிப்பாக வரணும்னு எங்களோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தோட I finish. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மைலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ்க்கு நான் ரொம்ப நன்றியை செலுத்திக்கிறேன். எனக்கு வந்து இன்றைக்கி சப்போர்ட் பண்ண ஆர்கெஸ்ட்ரா, எனக்கு சொல்லிக் கொடுத்த குரு ஸ்ரீமதி ஊர்மிளா சத்யநாராயணன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் செலுத்திக்கிறேன். எங்கள் அப்பா சொல்லிகிட்டு இருப்பாங்க, என்ன தவம் செய்த என்னுடைய ஊர்மிளா மேமை வந்து குருவாக கிடச்சதுக்கு நான் வந்து என்ன தவம் செஞ்சேன்னு சொன்னாங்க, எப்பயுமே சொல்வாங்க. ஸோ எல்லாருக்கும் thank you. இன்றைக்கி வந்த ஆடியன்ஸ் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thank you.
மேலும் ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பதொன்று இல் எனும் நம் தெய்வ புலவரின் சொல்லையும், எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநடனம் எங்கும் சிவசக்தி திருமேனி தங்கும் திருவருள் தன் விளையாட்டதே எனும் திருமூலரின் சொல்லையும் நிறைவேற்றும் விதமாக நம் தமிழர்களின் பாரம்பரிய இறையாண்மையின் தொன்மை கலையான பரதத்தை தேர்ந்து அதனை சிறப்பாக கொடுத்த குமாரி பிரணவி அவர்களின் பரத கலையானது மேன்மேலும் வளர்ந்து தன் குருவைப் போலவே பல விருதுகளை பெற்று புகழ் பெற வேண்டும் என அனைவரும் வாழ்த்துக்கள் தெரிவிப்பதோடு விழா சிறக்க உறுதுணை செய்த இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப்பினருக்கும் ஸ்ரீகாந்த் அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அனைவரும் தெரிவித்துக் கொள்கின்றனர். M star 7 news செய்திகளுக்காக மகேஷ்.
తందనాగి తందనానా పురే తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా తందనానాగి తందనానా పురే తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా తందనానాగి తందనానా పురే తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా. బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే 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 పర బ్రహ్మమొక్కటే పర.